மிகவும் துல்லியமான தெய்வீகத்தை புரிந்து கொள்ள நீங்களும் எல்லா வகையிலும் பர்ஃபெக்டாக இருக்க வேண்டும். இத்தாலியில் ஜான்சன் என்றொரு இசைக்கலைஞன் இருந்தான். அவன் வயலின் தயாரித்து வந்தான். விற்பனைக்காக ஒரு வயலினுக்கு ஏறக்குறைய ஒரு வருடத்திற்கு மேல் எடுத்துக்கொள்வான். ஒரு நாள் யாரோ அவனை கேட்டனர், ஓ ஜான்சன், ஒரு வயலினை தயாரிக்க இத்தனை காலம் எடுத்துக்கொண்டால் இதை வைத்துக்கொண்டு வாழ்க்கை எப்படி நடத்த முடியும்? அப்போது ஜான்சன் பதில் சொன்னான், சகோதரா, கடவுள் எந்த குறையும் இல்லாதவர். அவர் பர்ஃபெக்ஷனின் உயர்ந்த வடிவம். அதனால் அவர் கொடுத்த செயலையும் எந்தவித குற்றம் குறையும் இல்லாமல் செய்து முடிக்க வேண்டும். கடவுள் எல்லாவற்றிலும் எல்லா வகையிலும் பூர்ணமானவர். ஆகையால் என் வேலையும் கூட எல்லா வகையிலும் பூர்ணமாக குற்றமின்றி இருக்க வேண்டும். பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஷ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. அவர் முழுமையானவர், குற்றங்குறையற்றவர். அதனால் என் வேலைகள் அனைத்தும் கூட குற்றமற்று முழுமையாக இருக்க வேண்டும். நிறுவனம் சொல்கிறதே கண்டிப்பாக செய்ய வேண்டுமே நீ என சேவை செய்தால் அது சேவையாகாது. உன் திருப்திக்காக புகழ்ச்சியோ அல்லது இகழ்ச்சியோ எது கிடைத்தாலும் அவற்றை பற்றி கவலைப்படாமல் சேவை செய்ய வேண்டும் என்கிறார் பகவான்.